<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. சொல்லப் பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்லப் பயன்படும் கீழ். அப்படின்னு என்ன அர்த்தங்க? சான்றோர்கள் அப்படின்னு சொன்னால் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு அறிவில் சிறந்தவர்கள். அவங்க கிட்ட போயிட்டு அணுகி சொன்ன உடனே போயிட்டு ஏதாவது ஒரு உதவி வேணும்னு கேட்ட உடனே அவங்க வந்து ஏதாவது ஒரு பயன்படுவாங்களாம். மற்றவங்களுக்கு பயன்படக்கூடியவர்களாக இருப்பாங்க போய் கேட்ட உடனே, சொன்ன உடனே. ஆனால் இந்த கெட்டவர்கள், இந்த கயவர்கள் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு போல், கரும்பு போட்டு நல்லா கஷ்டப்பட்டு பிழிந்து கொல்லை அப்படின்னா அதை போட்டு நல்லா முறுக்குறோம். ஒரு ஒரு கொலை பண்ணுற அளவுக்கு அந்த கரும்பு போட்டு என்ன பண்ணுறோம், முறுக்கி இப்படி எடுத்தால் தான் என்ன வரும், சாறு வரும். யார்? கயவர்கள்ட்ட. அவங்கக்கிட்ட போட்டு பாடா பட்டாதான் நமக்கு என்ன கிடைக்கும், அவங்ககிட்ட இருந்து ஏதாவது ஒரு உதவி கிடைக்கும் கெட்டவர்கள்ட்ட. ஆனால் நல்லவர்கள்ட்ட நம்ம நம்ம போய் கேட்ட மாத்திரத்திலே நல்லவர்கள் நமக்கு உதவுவார்கள். கயவர்கள், கெட்டவர்கள் நம்ம நம்மளை பாடாப்படுத்தி தான் என்ன பண்ணுவாங்க, நமக்கு ஏதாவது செய்யணும்னா செய்வாங்க. சரிங்களா? அதான் கயவர்கள் கரும்பு போல் அழித்து பிழிந்தால்தான் பயன்படுவார்களாம். <laughs> நன்றி, வணக்கம்.